வழக்கு முடிந்தது, வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச்செயலாளராக என்று தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அன்றிலிருந்து தொடங்கப்பட்ட வழக்குகள் இன்று வரைக்குமே நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் வழக்கு, அதே போல எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக அங்கீகாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல வழக்குகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தற்போது வரைக்கும் நீதிமன்றத்திலே வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. மேலும் அதிமுக தொண்டரே இல்லாத நபர்கள் எல்லாம் அதிமுகவின் மீது வழக்குகள் தொடுத்திருக்காங்க. அது ஒரு குடும்பத்திலே இல்லாத நபர் அடுத்த குடும்பத்தை எட்டி பார்ப்பது போலத்தான் வழக்குகள் எல்லாம் தொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வழக்கில் தான் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு என்பது வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினர் தரப்பிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுக கட்சியில் விதிகளில் திருத்தம் செய்வதை எதிர்த்து உள்கட்சி தேர்தலை எதிர்த்தும் அதிமுக தொண்டர்கள் சார்பில் வழக்குகள் தொடர KC Palaniswami மகன் சுரேன் பழனிசாமி, வழக்கறிஞர் ராம் ஆதித்தன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் உருவாக்கப்பட்டது. இந்த சட்ட விதிகள் திருத்தம் செய்யப்பட்டது அதிமுக சட்டத்திட்டங்களுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டிருந்திருக்காங்க. வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி அதிமுக தொண்டர்கள் சார்பாக கட்சி விதிகள் திருத்தத்திற்கு எதிராக கே சாமி உள்ளிட்டோர் வழக்கு தொடர 2022ஆம் ஆண்டு அனுமதி அளிச்சிருந்திருக்கிறார். உத்தரவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்விலே மேல்முறையீடு செய்திருக்கிறார். இந்த அனிதா சுமந்த் மற்றும் செந்தில்குமார் அமர்வு விசாரணை செய்திருக்காங்க. விசாரணையின் போது சுரேன் பழனிசாமி, ராம் ஆதித்தன் அதிமுக உறுப்பினர்களை இல்லை என்பதால் அதிமுக தொண்டர்கள் சார்பாக வழக்கு தொடர அனுமதி அளித்த நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக வழக்குகள் தொடுக்கப்பட்டு கோரிக்கை என்பதும் வைக்கப்பட்டிருக்கிறது. உறுப்பினர்கள் தான் என்ன எந்த ஆதாரம் நிரூபித்த பின்னரே தனி நீதிபதி வழக்கு தொடர உத்தரவிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என சுரேன் பழனிசாமி, ராம் ஆதித்தன் தரப்பு வாதிட்டிருக்கிறது. அனைத்தையும் கேட்ட நீதிபதிகள் தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று தினம் விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிபதிகள் தீர்ப்பும் கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை மேல்முட்டு மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் சுரேன் பழனிசாமி, ராம் ஆதித்தன் ஆகியோர் வழக்கு தொடர அனுமதி அளித்த தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்து இனிமேல் அவர்கள் வழக்கு தொடுப்பதற்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிமுகவினர் மத்தியிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுக தொண்டர்களே கிடையாது, அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அதிமுகவிற்கும் அவர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதிமுக தொண்டர்கள் என சொல்லிக்கொண்டு வழக்குகளை தொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறதாம் எடப்பாடி பழனிசாமியுடைய கேள்விகளாக இருக்கிறது. எப்படியாவது அதிமுகவை அழித்தாக வேண்டும், அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி மட்டும் பெற்றுவிடக் கூடாது அப்படிங்கிறதுல இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் மிக உறுதியாகத்தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி பல தடைகளையும் தாண்டி வெற்றி என்பது எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியாகத்தான் அமையப் போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.